என்ன கெட்டது கொடுத்தாலும் ஏற்றுக்கிடுவோன்னு இங்கே வந்து சொல்ல வேண்டாம். அது எதோ திருஷ்டி நிலைகளில் விழுந்திருக்கலாம் அகத்திய பெருமான்ட்ட. அது நான் தடைகள் வராமல் இருக்குது கேட்போம். சிவசபையை நம்பி ரொம்ப நாளாக பயணப்பட்டுக்கிட்டு இருக்க நீ வீட்டுக்காரரும் இப்போ வந்து சபையோட வந்து வணங்கி நிற்கிற நிலையும் அகத்திய பெருமான்கிட்ட சொல்லுவோம். சொல்லிட்டு என்ன நிலைகள் இருக்குது அப்படின்னு அகத்திய பெருமான் இருக்கையில் யாரும் கண் கலங்க வேண்டாம், வணங்கி நில்லு. கீழே விழுது மேலே விழுதுலாம் சகஜம். போகிற போக்கில் வந்து அது பெரிய விஷயங்கள் கிடையாது. ஏன்னா நீ வேலை பார்க்கறதுனால சும்மா இருக்கிறதாலாம் நாலு நாளைக்கு மருந்தை போட்டு ஆ
எனக்கு எதுக்கு அழுக வருதுன்னு தெரியல. நான் எதுக்கு அழுக வருதுன்னு தெரியல. அது பக்தினால வருதா என்னன்னு தெரியல.
சரி சரி சரி, அது அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கிடுவோம். சபையை நம்பி இருக்க முழுசுமும் சபையோட சரணாகதியில் இருக்கிய அப்போ வந்து இறை இறைத்தன்மைக்குள்ளே இறைத்தன்மை கலக்கையில் அந்த எல்லாருக்கும் தெரியும். சபையோட தொடர்பாளர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவத்தோட சிவ கலக்கையில் என்ன என்ன செய்யும், உண்மையோட உண்மை கலக்கையில் அந்த இறைத்தன்மையோட இற கணக்கையில் தன்னை கண்ணு பார்க்கையில் தன் சுயரூபத்தை பார்க்க தான் சிவசபையை பார்க்குது. கலியுகத்தில் வந்து மேற்று மாற்று நிலைகள்னு சொல்லக்கூடிய காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகள், பஞ்ச இந்திரியங்கள் வழியாக நம்ம இகலோகத்துக்கு தேவையான விஷயங்களை தேடி அலையலை இறைவனை வன மறந்துருதோம். அப்போ இறைத்தன்மையுள்ள ஒரு இடத்துல இறையாற்றல்கள் உள்ள இறைத்த இறை சித்தர்களை தரிசனம் பண்ணையில் அந்த இறைத்தன்மை வெளிப்படுது. அதான் உடம்பு வந்து சிலிர்த்துக்கிடுது, கண்ணிலேருந்து தார தாரையாக நீர் கொட்டுது. அதெல்லாம் நீ கஷ்டத்தை நினச்சி இப்போ அழுகலை. இந்த இடத்துல வந்து நின்ன உடனே பொங்கி வருது அழுகைக்கு காரணம் ஒரு உயர்ந்த விஷயம் கலக்கு. இறையோட இறைத்தன்மையோட உனக்குள்ளே இருக்கக்கூடிய இறைத்தன்மை வெளியே வந்து அகத்தியத்திட கலக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நிகழையில் அந்த ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. நீ இப்போ பட்ட வருத்தத்தை பற்றி அழுகலை, அந்த இறைவனை தரிசனம் பண்ண விஷயங்கள் அந்த இறை சூழலுக்குள்ளே வந்த உடனே அது ஒன்றை அறியாமல் பொங்கி வர்ற நிலைகள், அதையும் அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து உங்களுக்கு அந்த தடை நிகழை அகல அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். ஓம் அகத்தீசாய நமக.
அசுர நிலைகளை வேறறுத்து நல்லாற்றல் கொண்ட பூவுலக நிலைகளை நிலைநிறுத்துகின்ற சஷ்டி பெருநாள் விழாவிற்கு ஏற்றமுடன் கலந்து அமர்ந்து உயர் விழாவில் சற்சங்க பெருவிழாவிலும் அமர்ந்திருந்து அருளாற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தனுடைய அனுக்கிரக உபதேச நிலைகள், ஆற்றல் கொண்ட அகத்தியனுடைய ஆசி நிலைகள் திருமுருகப் பெருமானுடைய அருள் சம்ஹார வேல் வெளிவருகின்ற ஆற்றல் கொண்ட அறிவு நிலைகளை எல்லாம், அறி உரை நிலைகளை எல்லாம் ஏற்று நின்று சபைதனிலே நற்சீடர்களாக தன் இல்லம் முழுவதையும் தன் இல்லத்தார்கள் முழுவதையும் ஏற்றமுடன் சபைக்குள் சரணடைய வைத்து அற்புதமாக சபையினுடைய ஆசானுடைய சீடனாய் இறை சூட்சம நூல் தாங்கு அமர்ந்திருக்கின்ற இச்சீடனுடைய உறவாளராக ஏற்றுக்கொண்ட பொழுதும் அற்புதமாக இவனையும் ஆற்றல் கொண்ட சித்தனவன் சீடனாக ஏற்றுக்கொண்டு வந்து நிற்கின்ற சரணாகதி நிலைக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் நிலை நோக்கிய பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது, இறை ஞான நிலை நோக்கிய பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது, ஒவ்வொரு நாளும் அனுதினமும் இறைவனுடைய நாமங்களையும் இறைவனே அனைத்து நிகழ்வுகளையும் நிகழ்த்துகின்றான் என்னும் அற்புதமான நினைவுகளுக்குள் கலந்து வருகின்ற அச்சீடனுடைய புதல்வியாகவும் இறை சூட்சம நூல் தாங்கிய வண்டல்வனம் மாநகரின் அற்புதமான சபை அமைந்த தலத்தில் ஆற்றலோடு வந்து அமர்ந்திருக்கின்ற சீடனுடைய இல்லாளாகவும் வளம் வருகின்ற உமக்கு சபை நாடி வந்து நிற்கின்ற இவன் உரைத்தவாறு அனுக்கிரக ஆற்றல் கொண்ட சூட்சம இறை அகத்திய பேராற்றல், சூட்சம இறை சிவமகா வாழைச்சித்தனுடைய பேராற்றல் கலங்க நிலையாக, அது கலக்க நிலையாக உள்ளிருந்து உதிர்க்கின்ற பிரபஞ்ச நீர்த்துளிகள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதி உன்னத பேராற்றலுக்குள் கலக்கின்ற பொழுது, ஒன்றோடு ஒன்று கலக்கின்ற பொழுது வருகின்ற அத்தகைய ஆனந்த நீர்தான் அகத்திய ஆனந்தம் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேல் பகிர்வு விழாவிற்குள் வருகின்ற வேல் பகிர்வு விழாவிற்குள்ளாக அவரவர்களுடைய கர்ம வினைகளை முற்றிலுமாக முழுவதுமாக சீடர்களுடைய நல் சபை இதுவென்று உயர் சபை இதுவென்று ஏற்று இதனோடு பயணப்பட்டு வருகின்ற சீடர்களது கர்ம வினைகளை முற்றிலும் அகற்றுகின்ற அப்பணிதான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மாற்று நிலை வேற்று நிலைகளை வேறு இருக்கின்ற தன்மைகளில் வருகின்ற அத்தகைய இன்னல் இடர் போன்ற சுவடுகள் யாவும் அது பெரிதாக ஏற்படுகின்ற பிற்கால சுவடுகளினுடைய சில சில நீர்த்துளிகளே என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சுவடுகள் இருக்கக்கூடிய நிலைகளை வேறிருக்கின்ற வண்ணமாய் வருகின்ற நிலைகள் யாவையும் உன்னதமாக ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது இனி வரும் காலங்களில் அற்புதமாக சிவசபையோடு இணைந்து எங்கு அமர்ந்து பணியாற்றுகின்ற பொழுதும் எங்கு அமர்ந்து வசிக்கின்ற பொழுதும் இறை சபையை மறவாது வலம் வருகின்ற அற்புதமான ஆற்றல் தனையும் அனுக்கிரகத்தையும் வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து அமர்ந்த பொழுதே குலதெய்வம் ஒன்றாக வந்து தன்னுடைய வாகன நிலைகளில் தன் ஆயுத நிலைகளோடு சுற்றி சுற்றி வருகின்ற அற்புதமான காட்சி தவழ்கின்ற ஏற்றம் கொண்ட சிவசபைதனிலே இறைநூல் தாங்கும் சீடனின் குலதெய்வமும் உம்முடைய குலதெய்வமும் ஒரு நிலையாய் கலந்து நிற்கும் ஆற்றல் கொண்ட அற்புத நிலையாக வலம் வருகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அக்குலதெய்வ ஆற்றலும் சிவமகா வாலை சித்த அகத்திய பேராற்றலும் பிரபஞ்ச மகாசபை ஆற்றலும் உமக்கு துணை நிற்கும், உம்மோடு நிற்கும், இல்லம் சுற்றி நிற்கும், உமை சுற்றி நிற்கும் என்று அகத்தியன் யாம் நற்காவல் படைகளை உமது இல்லமதில் அமர்த்தி அற்புதமான ஆசி வழங்கி அகத்தியன் யாம் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சிறுசாக்கி விட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க அகத்திய பெருமான்.
அது எனக்கு தெரியுமே சாமி, அப்படிதான் தொடர்ந்தது.
ஆ
இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து கேட்கணும்னு நினைச்சேன்.
சரி சரி சரி, இன்னும் நல்லது நடக்கும்.
அது எனக்கு கஷ்டத்தினால அழுக வரல, ஆனா ஏன்னு தெரியல, தன்னால தாரை தாரையா வருது.
ம் சரி சரி. அது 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 காரணம் அதான்.
இப்ப வர்ற இப்ப வர்ற வழியில வண்டி வேற திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு.
ஆ
நான் இதை கேட்கணும்னு நினைச்சு கோவில்பட்டில இருந்து வந்துட்டு இருந்தேன்.
ஆ
பிறகு எனக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. அகத்தியரை வேண்டிட்டு என்ன இப்படி பண்ணுவீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு ரெண்டு தடவை மீச்சே வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வர்ற வழியில தடங்களும் வந்தது.
சரி சரி சரி.
அதே அகத்தியர் தான் சரி பண்ணி கொடுத்தாரு.
அகத்தியனை மிதித்தாயா, உமது வாகனத்தை மிதித்தாயா?
கோபம். நீங்க லேட் பண்ணிட்டீங்களே, அங்க முடிஞ்சிருப்பேன் அப்படின்னு வருத்தப்பட்டேன்னா ஸ்டார்ட் ஆகி வந்துட்டேன்.
ஆ சரி சரி சரி. இங்கே நம்பிக்கைங்கிற வாகனத்தில் ஏறினா எந்த வாகனம் பழுது விட்டாலும் நீ வந்து சேர்ந்துடலாம். அகத்திய பெருமான் அங்கே ஆள் அனுப்பியிருப்பார். உனக்குள்ளே வந்து சித்தர்கள் யாராச்சும் மதை மிதிச்சிருப்பாங்க வாகனத்தை. இதெல்லாம் இது வினை கழிவுகள் தான் சொல்லுதாங்க. அது வந்து பின்னாடி வர்ற பெரிய ஆபத்தை வந்து எப்பவுமே கழிச்சு விடுதாங்க. எல்லாரும் சஷ்டிக்குள்ளே இங்கே உயர்வான சீடர்களுக்கு பூரா வேணா கழியுதுன்னு சொல்லுதாங்க. அதனால் யாராச்சும் மேலே விழுந்தால் கீழே விழுந்தால் பயப்பட வேண்டாம். எந்திரிச்சு தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா அவன் வேலை பார்க்கறதுனால லீவ் போட வேண்டியது வந்துடுச்சு. இல்லைன்னா நாலு நாலு நாள் கீழே கீழே இருந்தால் அதை எல்லாம் அந்த சே அந்த இதுதான் தவறுதல். அதெல்லாம் பின்னாடி வர்ற பெரிய பேராபத்தை வந்து ஒரு சின்ன நீர்த்துளி போலன்ட்டார் அகத்திய பெருமான். அப்படி தட்டி விட்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஓம் அகத்தீசாய பெரும் கலி யுகமே மாறப்போகுது. அதுக்கப்புறம் யுக யுகத்திற்குண்டானவங்களாம் தயார்படுத்தும் பணி சபையிலிருந்து நடக்கு. அது உங்கள் வினையை கழிக்கும் நிகழ்வான்னு நடந்துருது. அதான் சபையிலிருந்து கொடுக்கப்படலை, கழிச்சு விடுதாங்க. பெரிய வினையாக வரப்போகிறத சின்ன சின்ன வினையாக கழித்து கழித்து விட்டு தாங்கக்கூடிய அளவில் பின்னாடி நடக்கக்கூடிய விஷயம் பெரும் கேடு கேடு விளைவிக்கக்கூடிய விஷயங்களை லேசாக ஒரு சிராய்ப்பு மூலமாக, சின்ன காயங்கள் மூலமாக, ஒரு சின்ன அவமானங்கள் மூலமாக, சின்ன கஷ்டங்கள் மூலமாக, ஏமாற்றங்கள் மூலமாக, ஏதோ ஒரு சின்ன சின்ன நோய் நொடிகள் மூலமாக அதை சரி பண்ணக்கூடிய நிகழ்வு நடக்குன்னு சொல்லிட்டாங்க முதல்லையவும். அது அது ஒரு தொடர்பாகவும் இருக்கலாம். சபையை நம்பினவங்க யுகத்துக்கு தர்ம யுகத்துக்குள்ளே வர்றதை தயார்படுத்த நிலை நல்லதுக்கு. ஓம் அகத்தீசாய நமக.